அகரம் பத்தி அஹ், யாரும் வந்து சொன்னதெல்லாம் இல்ல. எங்க ஹெட்மாஸ்டர்ஸ் வந்து எனக்கு ஒரு அந்த டென் நம்பர்ஸ் மட்டும் கொடுத்தாங்க. நீ போ, இதுக்கு டயல் பண்ணு, you will get what you deserve அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் அதை வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மார்ச்ல டயல் பண்ணேன். என்னோட வாழ்க்கை அதுக்கப்புறம் ரொம்ப அழகாயிடுச்சு. சார், சாய்ராம்ல தான் சார் நான் படிச்சேன், சாய்ராம் அலுமினி. சோ நான் இங்க தமிழ் மீடியம்ல படிச்சேன். அகரம் எப்படின்னா, உங்களை காலேஜ் சேர்த்து விட்டுட்டோட நீ- நீ- நிறுத்த மாட்டாங்க. அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவைன்றதுல அவங்க ரொம்ப குறிக்கோளா இருப்பாங்க. ஏன்னா பிள்ளைங்களை சேர்த்து விட்டுட்டோம், அதுக்கப்புறம் எது எப்படி வேணா போகட்டும் அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளா இருந்துச்சு. என்னால இங்கிலீஷ் மீடியம் டக்குன்னு அடாப்ட் பண்ணிக்க முடியல, என்னால ஏத்துக்க முடியல. நான் வந்துட்டு ரொம்ப கம்மியா மார்க் எடுக்கிறேன் அப்படின்றதுனால நான் திரும்ப அகரத்துக்கிட்ட தான் போய் நின்னேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு. எனக்கு இந்த கெரியர் கைடன்ஸ் கொடுத்தாங்க. அது மாதிரி ஃபாலோ பண்ண திரும்ப நான் ரொம்ப நல்லா படிச்சேன். சார், நான் வந்து அண்ணா university gold medalist. So Tamil மீடியமா எனக்கு கொஸ்டின் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நான் என் டீமை லீட் பண்ணுவேன். அதுக்கு.